நாயக்கர்களுக்கு எதிராக போர் செஞ்சு sethupathi maravargal வந்து உயிரை விட்டுருக்காங்க. அது நான் இதுக்கு முன்னாடியே பதிவில் போட்டிருப்பேன். இரண்டாம் sadaikkansethupathi அப்படிங்கிற மன்னர் வந்து தன்னோட குடும்பத்தை, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த போரில் இழந்திருக்காப்புல. இப்படி திருமலை நாயக்கர்களுக்கு எதிராக maravargal மிகப்பெரிய போர் செஞ்சிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணசுந்தரம் டீம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அரசம்பட்டி செப்பேடுன்னு ஒரு செப்பேடு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட காணொலியை பார்த்துட்டு வாங்க. ஸோ அதனோட தொடர்ச்சி தான் அந்த காணொலி. அதனால் அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, maravargalai வீழ்த்திய நாயக்கர்கள் அப்படின்னு டைட்டில் நம்ம காணொலி போட்டிருந்தோம். இதை போடும்போது எனக்கு சில டவுட்ஸ்கள் இருந்துச்சு, போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுல. ஆனால் மறவர்களுக்கும் நாயக்கர்களுக்கும் ஏதாவது வந்து பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற கூட சிலர் யோசிச்சிருக்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா.
அது ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரில் நிறைய பேர் நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கமாண்டு கூட தவறான கமாண்டு எப்படி நீ இப்படி போடலாம் அப்படின்று maravar சமூகத்தை சேர்ந்தவர்களோ நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர்களோ யாருமே ஒரு சின்ன கமாண்டு கூட வரல. ஸோ அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. அதாவது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எதற்கு வந்து நம்மளுக்கு அந்த போட்ட பதிவுக்கு நான் maravargalai வீழ்த்திய நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ரெண்டு சமூகத்தை குறிப்பிட்டு தான் போட்டிருந்தேன். ஆனால் அந்த ரெண்டு சமூகத்துக்குமே மிகப்பெரிய புரிதல் இருக்குது. அதனால தான் அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இப்போ கூட செக் பண்ணி பாருங்கள், ஒரு கமெண்ட் கூட தப்பாக வந்திருக்காது. எப்படி நீ பேசலாம் வைக்கலாம் அப்படின்ட்டு யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. குறிப்பாக அந்த ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்டது வந்து உண்மை. ஒரு போர் நடந்துச்சுன்னா ஒருத்தர் வீழ்கிறது ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து சகஜம். அதே மாதிரி நாயக்கர்களை வீழ்த்திய maravargal அப்படிங்கிற கான்செப்டும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு உண்மை அப்படிங்கிறது, உண்மை அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதில் வந்து இரு சமூகங்களுக்கான மோதல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ வந்து வரலாற்று புரிதல், வரலாற்று முரண்பாடு, மோதல் வருது அப்படிங்கன்னா அந்த இடத்துல உண்மையை சொல்லணும். உண்மையை சொன்னால் எந்த வித மோதலும் எந்த சமுதாயத்துக்கும் மோதல் வராது. அதுவுமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி பொய்யா புரட்டுகளையும் பேசும்போது தான் மோதல் வருது. இப்போ குறிப்பாக இருந்த ரெண்டு சமூகங்களுக்கு மோதல் வருது அப்படின்னா அப்போ ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து பொய்யை பரப்புகிறாங்க. ஸோ அப்போ அது பொய், அப்போ அது உண்மையை பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுல்ல. ஸோ அதனால தான் மோதல் வருவதற்கு காரணமாக இருக்குது. இதை தான் நான் வந்து புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த பதிவை போட்டிருந்தேன். அது வந்து maravargalai வீழ்த்திய நாயக்கர்கள் அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து எந்தவித மோதலுமே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது உண்மை. ஓகேவா? ஆனால் இன்றைக்கி சிலர் உட்காந்துக்கிட்டு வந்து இவங்க தான் maravargal தான் இவங்களை வீழ்த்தினாங்க, பாண்டியர்களை maravargal தான் வீழ்த்தினாங்க அப்படின்லாம் சொல்கிறதுலாம் வந்து பொய், கட்டுக்கதை. அதனால தான் இரண்டு சமூகத்துக்குள்ள முரண்பாடு ஏற்படுது. புரியுதா? இந்த முரண்பாடு தீரணும் அப்படின்னா உண்மையை பேசணும். உண்மையை வந்து நம்ம இப்போ பேசுகிறதுக்கு காரணம் எப்படின்னா, இரண்டு சமூகம் இப்போ வந்து மற்ற சமூகங்களுக்கு மோதல் வருது அப்படின்னா அந்த இடத்துல உண்மை என்ன, உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாலே மோதல் போக்கு எங்கேயுமே இருக்காது. ஸோ வந்து உண்மை வந்து பேசுகிறதுக்கு தான் இங்கே வந்து ஆள் வேணும். ஆனால் இன்றைக்கி பேசுகிறவங்க எல்லாம் பொய்யை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தொடர்ந்து உண்மைகளை பேசுவோம். வாங்க காணொலி.
பாண்டியர்களுக்கு உதவிய sethupathigal அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நாயக்கர்கள் வந்த பிறகு தான் sethupathigal இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து பொய்யான தகவல்களை பரப்பிக்கிட்டு வராங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயக்கர்கள் வருவதற்கு முன்னாடியே sethupathigal இருந்ததற்கான தரவுகள் வந்து வரலாற்று தரவுகள் நமக்கு கிடைக்கிது. அதாவது அது குறிப்பாக முக்கியமானது ஒன்று உங்களுக்கு ரகுநாத முத்து வைரிய sethupathi அப்படிங்கிறவரை பற்றிய செப்பேடு வந்து 12ஆம் நூற்றாண்டுலேருந்து கிடைச்சிருக்கு. 12ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது பாண்டியர்களோட ஆட்சி காலம் தானே. அந்த காலகட்டத்திலே இவருடைய கல்வெட்டு வந்து ஒரு செப்பேடு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த செப்பேடு வந்து மேலப்பனையூர் செப்பேடு. ஸோ இந்த செப்பேட்டில் வந்து விஜய ரகுநாத முத்துவைரிய sethupathi அவர்கள் வந்து திருமயம் கோட்டையை கட்டியிருக்காரு. இவர் வந்து அங்கே திருமயம் கோட்டையில் மேலே ஒரு அரண் வந்து அமைச்சிருக்காரு. ஸோ இது பற்றிய செப்பேடுகள், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய செப்பேடுகள் எல்லாமே இவர் வந்து 12ஆம் நூற்றாண்டிலே sethupathi அவர்கள் இருந்திருக்காரு, சேதுபதியோட ஆட்சி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்குது. அதுபோல் இன்னொன்று பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் கல்வெட்டு. இந்த ராமேஸ்வரம் கல்வெட்டு பார்த்திங்கன்னா 1414ஆம் ஆண்டிலே ராமேஸ்வரத்தில் வந்து ராமேஸ்வரம் கோயிலோட திருச்சுற்றுச்சுவரை வந்து கட்டியிருக்காரு உடையான் sethupathi அப்படிங்கிறவர். ராமேஸ்வரம் திருச்சுற்று சுவர், அதுக்கப்புறம் மேலே கோபுரம், இந்த கோபுரத்தெல்லாம் கட்டியிருக்காரு. எப்போ 1414. ஸோ வந்து பார்த்திங்கன்னா sethupathigal வந்து மிகவும் தொன்மையானவர்கள், தொன்மையாக ஆட்சி செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இன்றைக்கி இது பரப்பக்கூடிய சில பொய்கள் வந்து இப்போவுமே நம்மளுக்கு உடஞ்சி போகுது. இது வந்து கல்வெட்டு செப்பேடு ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இங்கே நான் பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா sethupathigal வந்து பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் பிரச்சனை வரும்போது, ஒரு போர் வரும்போது பார்த்திங்கன்னா இவர் sethupathi மன்னர்கள் பாண்டியர்களுக்கு ஆதரவாக சோழர்களை எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க. இந்த சண்டை போட்டதுனால தான் இந்த சேதுபதிகளுக்கு பாண்டியர்கள் தொண்டி துறைமுகத்தை கொடுத்துருக்காங்க. பாண்டியர்களுக்கு சொந்தமான தொண்டி துறைமுகத்தை சேதுபதிகளுக்கு பாண்டிய மன்னர் கொடுத்துருக்காரு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர் நெல்சன் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி குலோத்துங்க ரகுநாத sethupathi அப்படிங்கிற sethupathi மன்னர் பாண்டியர்களுக்கு ஆதரவாக சோழனை எதிர்த்து சண்டை போட்டு அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை போன்ற பகுதிகளை சோழர்கள்ட்ட இருந்து கைப்பற்றியிருக்காரு. ஸோ பாண்டியர்களுக்கு ஆதரவாக sethupathigal பல இடங்களில் நின்றுருக்காங்க. அதற்கான கல்வெட்டுகள், செப்பேடு தரவுகள் வந்து நிறைய வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்படி ஒரு வரலாறு இருக்கும்போது இன்றைக்கி சிலர் வந்து பொய்யான தகவலை, அதாவது குறிப்பிட்ட கல்யாணசுந்தரம் உட்காந்துக்கிட்டு பேசுகிறாப்புல, அதை எப்படி நீங்களாம் நம்புறீங்கன்னு தெரில. ஒரு பாண்டிய மன்னர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கல்வெட்டு, செப்பேடு, அதே மாதிரி நடுக்கல், இதை வச்சு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில், தொல்பொருள் அருங்காட்சியகத்தில் அது வந்து பாண்டியர்கள் யார், பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படின்னு மிகவும் தெளிவாக கல்வெட்டு, நடுக்கல் எல்லாமே இருக்குது. இதை விட வேறு உங்களுக்கு தரவு என்ன வேணும்? அவர் கல்யாணசுந்தரம் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல, அதாவது ஏதோ ஒரு வரலாற்று ஆய்வாளர் பேசின மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காப்புல. பாண்டியர்கள் யாருன்னு கேட்டால் ஒரு கதாசிரியர் எழுதுனதை கொண்டு ஆதாரம்னு கொண்டு காட்டியிருக்காப்புல. சினிமாவுக்கு கதை எழுதுவாங்கள்ல, அந்த கதாசிரியர் எழுதுனதை கொண்டு ஆதாரம்னு காட்டிகிட்டு இருக்காப்புல. உண்மையான ஆதாரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில் போனால் கிடைக்க போகுது.
அங்கே வந்து தெளிவாக பாண்டியர்கள் மறவர்கள், கொண்டையங்கோட்டை மறவர்கள் அப்படின்னு எழுதியிருக்கு. அரசு நிலை நின்ற பாண்டிய தேவரின் மகன் செல்லப்பெருமாள் பாண்டியர் கொண்டையங்கோட்டை மறவர்கள். இதுக்கூட அர்த்தம் என்ன? இது கூட தெரியாத உட்காந்து பேசுகிறாங்க. அதையும் இங்கே உட்காந்துட்டு சிலர் நம்பிட்டு இருக்கீங்க. அங்கே உள்ளது வந்து தவறு அப்படின்னா அங்கே ஒரு தமிழக அரசே பாண்டியர்கள் மறவர்கள்னு ஆவணப்படுத்தி வச்சுருக்காங்க. அது தப்பு அப்படின்னா போய் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே போய் வீடியோ போடக்கூடாது. அங்கே உட்காந்துட்டு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடக்கூடாது, புரியுதா? அது தப்பு அப்படின்னா ஒரு வழக்கு போடணும். கவர்மெண்ட்டு தப்பாக இன்னும் வச்சிருச்சுன்னா நீ ஒரு வழக்கை போடு. வழக்கை போட்டால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்ல. கல்யாண சுந்தரம் கும்பல் பேசுகிறது எல்லாம் முட்டாள்தனமானது, சாரி, சில உண்மைகள்லாம் வெளியே வரும்ல. உங்களை பற்றி நீங்கள் எல்லாம் முட்டா பசங்க, சாரி, நீங்கள்லாம் உண்மையை சொல்கிறீங்க அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும்ல. ஆனால் அதை வந்து அதை பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறது. எப்போ அரசாங்கம் இப்போ நான் ஒரு பதிவு போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். நான் அந்த கல்வெட்டு செப்பேடுகள்லாம் சொன்னேன்ல, நான் இப்போ சொல்கிறேன்ல, இதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக போய் திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில் போய் பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் கல்யாண சுந்தரம் பேசுகிறதுக்கெலாம் ஒரு கல்வெட்டோ ஒரு நடுக்கல்லோ ஒரு செப்பேடோ எங்கேயா போய் பார்க்க முடியுமா? ஸோ வந்து ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவர்களும் உண்மை என்னன்னு, உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கூட தெரியாமல் இருக்கீங்க. ஒரு வீடியோ போட்டால் உட்காந்து கமெண்ட் பண்ணுறது, தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறது. உண்மையை தான் பேசுகிறேன். அதாவது உண்மை பேசுனா மட்டும்தான் ரெண்டு சமூகத்துக்குள்ளும் இருக்கக்கூடிய முரண்பாடு போகும். சிலர் வந்து சொல்கிறாங்க, ரெண்டு சமூகத்துக்குள்ளும் முரண்பாடை வந்து வளர்த்துக்கிட்டே போவாங்க, சண்டை போடாதீங்க, இதை அப்படி சொல்கிறவங்களே உண்மையை பேசுங்க, இதான்ப்பா உண்மை அப்படின்னா முடிஞ்சு போகுது. என்னைக்கு நீங்கள் உண்மையை பேச ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் முரண்பாடு கலையும். நீங்கள் பொய்யை பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க, கேட்டுக்கிட்டே போவாங்களா? நீங்கள் பொய்யை பேச பேச முரண்பாடுகள் வந்து வளர்ந்துட்டு தான் போகும். உங்களுக்கு உண்மை தெரியணும் அப்படின்னா தொல்பொருள் அருங்காட்சியகத்தில் இருக்குது, போய் பார்த்துக்கிற வேண்டியதான்னு சொல்கிறதுக்கு கூட இங்கே ஆள் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, sethupathi maravargal வந்து நாயக்கர்களுக்கு கட்டுப்பட்டிருந்தாங்க அப்படி இப்படின்ட்டு. நாயக்கர்களுக்கு எதிராக போர் செஞ்சு sethupathi maravargal வந்து உயிரை விட்டுருக்காங்க. அது நான் இதுக்கு முன்னாடியே பதிவில் போட்டிருப்பேன். இரண்டாம் sadaikkansethupathi அப்படிங்கிற மன்னர் வந்து தன்னோட குடும்பத்தை, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த போரில் இழந்திருக்காப்புல. அதாவது பார்த்திங்கன்னா அவரோட ரெண்டு மகன்களையும் திருமலை நாயக்கர் வந்து கைது பண்ணி கொலை பண்ணுறாரு. அதன் பிறகு அவருடைய மருமகன் அவரும் போரில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போகிறாரு. அதன் பிறகு அவருடைய மகள் வந்து மருமகன் அவங்களோட கணவனோட கூட உடன்கட்டை ஏறுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அவர் sadaikkansethupathi இழக்கார். ஸோ இப்படி திருமலை நாயக்கருக்கு எதிராக வந்து மறவர்கள் போர் செஞ்ச காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சுந்தரம் டீம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அரசம்பட்டி செப்பேடுன்னு ஒரு செப்பேடு இருக்குது. அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே திருமலை நாயக்கர் காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு அதை நம்ம சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா அதை சொல்லவும் கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து தப்பு தப்பாக மறவர்களை பற்றி போடலாம், ஆனால் நாங்கள் வந்து அந்த மாதிரி போட மாட்டோம். ஏன்னா உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அதாவது ஹரிஜன மக்கள் வந்து வாழணும், அவங்க வந்து இன்னும் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினச்சி பல விஷயங்களை செஞ்ச பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வம்சத்தில் வந்தவங்க. நாங்கள் அதை பற்றிலாம் அந்த அரசம்பட்டி செப்பேடை பற்றிலாம் பேச மாட்டோம்.
ஆனால் வேணும்னா தேடி எடுத்து படிச்சுக்கோங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ இரண்டு சமூகங்களும் சமநிலையில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட விருப்பம். ஸோ அப்படி இருக்கணும் அப்படின்னா உண்மையை பேசணும். ரெண்டு பேருமே உண்மையை பேசினா ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு வந்து களையப்படும். ஸோ நன்றி, தொடர்ந்து பேசுவோம். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.